இன்றைக்கி என்னம்மா சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து சுட சுட சாதம், ஒயிட் ரைஸு ரைஸ் குக்கரில். இது வந்து வெலை மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு கொதிச்சிட்ருக்கு சூப்பராக நல்லா துண்டு துண்டாக அருமையான மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட வேண்டியது தான். இந்த பக்கம் வந்து சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. அருமையான சொரா புட்டு சாதத்தில் போட்டு சுடு சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். என் பேர பேத்திக்கெலாம் கூட ரொம்ப பிடிக்கும் இது. அப்புறம் ரசம், தக்காளி ரசம், தக்காளி ரசம். இது முட்டை ஆம்லெட்டு, வேக வச்சோ இல்லை ஆம்லெட்டோ. இதுதான் இன்றைய எங்கள் வீட்டு சாப்பாடு,
இன்றைய Sunday special.
Sunday special. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சது, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், பேரன் பேத்தி எல்லாருக்கும் பிடிக்கும் இன்றைய அந்த மெனு வந்து. இந்த பேரன் வந்து லீவுக்கு போயிருக்கான், ஊருக்கு போயிருக்கான்,
எல்லாம் சம்மர் வெக்கேஷனில் வெளியே போயிருக்காங்க.
வெளியே போயிருக்காங்க.
அதனால் இன்றைக்கி சாப்பாடு மொத்தமாக நான் எங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான் இது இன்னைக்கு சாப்பாடு. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும்ன்ட்டு இன்னைக்கு ஜம்முன்னு சமைச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இன்றைக்கி என்னம்மா சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து சுட சுட சாதம், ஒயிட் ரைஸு ரைஸ் குக்கரில். இது வந்து வெலை மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு கொதிச்சிட்ருக்கு சூப்பராக நல்லா துண்டு துண்டாக அருமையான மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட வேண்டியது தான். இந்த பக்கம் வந்து சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. அருமையான சொரா புட்டு சாதத்தில் போட்டு சுடு சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
என் பேர பேத்திக்கெலாம் கூட ரொம்ப பிடிக்கும் இது. அப்புறம் ரசம், தக்காளி ரசம், தக்காளி ரசம் இது. முட்டை ஆம்லெட்டு, வேக வச்சோ இல்லை ஆம்லெட்டோ. இதுதான் இன்றைய எங்கள் வீட்டு சாப்பாடு.
இன்றைய Sunday special.
Sunday special. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சது, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், பேரன் பேத்தி எல்லாருக்கும் பிடிக்கும் இன்றைய அந்த மெனு வந்து. என் பேரன் வந்து லீவுக்கு போயிருக்கான், ஊருக்கு போயிருக்கான்,
எல்லாம் சம்மர் வெக்கேஷனில் வெளியே போயிருக்காங்க.
வெளியே போயிருக்காங்க.
அதனால் இன்றைக்கி சாப்பாடு மொத்தமாக நான் எங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான் இது இன்னைக்கு சாப்பாடு. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும்ன்ட்டு இன்னைக்கு ஜம்முன்னு சமைச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.